இளம் பெண்ணின் வாழ்க்கையை முடித்த living together உறவு பரிதாபமான முடிவு. பெங்களூருவில் living together உறவில் இருந்த இளம்பெண்ணை காதலன் குக்கரால் தலையில் தாக்கியதில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு அந்த பெண் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கேரள மாநிலம் கொல்லத்தைச் சேர்ந்தவர் வைஷ்ணவ், அட்டிங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் பத்மா தேவி. இருவரும் பெங்களூருவின் பீகூர் பகுதியில் வீடு எடுத்து கடந்த இரண்டு வருடமாக living together வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் பத்மாதேவி ஆண் நண்பர் ஒருவருடன் நெருக்கமாக இருப்பதாக சந்தேகப்பட்டு வந்துள்ளார் வைஷ்ணவ். சம்பவத்தன்று இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் பத்மாவின் தலையில் குக்கரை கொண்டு திடீரென தாக்கியுள்ளார் வைஷ்ணவ். இதில் தலையில் பலத்த காயமடைந்த பத்மா இரத்த வெள்ளத்தில் சாய்ந்துள்ளார். வைஷ்ணவ் அங்கிருந்து தப்பி ஓடியதாக தெரிகிறது. இரத்த போக்கு காரணமாக இளம்பெண் பத்மா பரிதாபமாக உயிரிழந்தார். திருமணத்திற்கு முன்போ அல்லது திருமணத்திற்கு பிறகோ திருமணம் செய்யாமல் சுதந்திரம் என்ற பெயரில் வாழ்ந்து வரும் பல இளைஞர்கள், இளம் பெண்கள் இது போன்ற துயரங்களில் சிக்குவது அதிகரித்து வருகிறது. இளம்பெண் பத்மா பெங்களூருவில் காதலனால் அடித்துக் கொல்லப்பட்ட நிகழ்வு கேரளாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.